Hi hello friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. எல்லாருக்கும் அட்வான்ஸ்ட் ஹாப்பி mahashivrathri festival. நாம் இந்த வாரம் வந்து கம்மிங் ஃப்ரைடே March 8, 2024 வந்து mahashivrathri festival கொண்டாட போகிறோம். ஸோ அந்த மகாசிவராத்திரியோடைய பூஜையை எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் நான் எக்ஸ்ப்ளனேஷனோட உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இதில் முக்கியமாக நம்ம வந்து பார்க்க போகிறது அபிஷேகம். ஒவ்வொரு சிவராத்திரிக்கும் 4 கால பூஜை வந்து டெம்பிள்ஸில் கோவில்களில் நடக்கும். அந்த பூஜையில் நம்ம வந்து கலந்துக்கலாம். அதே பூஜையை நம்ம வீட்டில் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத டிப்ஸ் அண்ட் ப்ரொசீஜரோடு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான வீடியோஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ இந்த மகாசிவராத்திரிக்கு என்ன நான் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த mahashivrathri பூஜை வந்து நைட்டு ஆரம்பிக்கும். 9 மணிலேருந்து விடிய காலையில் 4 மணி வரைக்கும் 4 கால பூஜையாக வந்து பிரித்து கோவிலில் அபிஷேகம் நடக்கும். அதே டைமில் நம்ம வீட்டில் வந்து அதே மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த அபிஷேகமும் பூஜையும் நம்மளுடைய வீடுகளில் வந்து செஞ்சுக்கலாம். இப்போது குறைஞ்ச அளவில் வந்து நம்ம எந்த பொருட்கள்லாம் மெயினாக வந்து வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபிஷேகம் பண்ணுறதுக்கு பால், தயிர், தேன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அபிஷேக பொடி, ரெட் சந்தனம் வந்து நான் வச்சுருக்கேன். கையில் காமிச்சது ரெட் சாண்டல், அது பவுடராகவும் கிடைக்கிது. இல்லை நீங்கள் ரெட் சாண்டில் வந்து உங்களுக்கு கட்டை வந்து கிடச்சிதுன்னா நீங்கள் இழைச்சிட்டு சந்தனம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். குங்குமம் முக்கியமாக வந்து குங்குல்யம், சாம்பிராணி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான பொருட்கள். இன்றைக்கி மகாசிவராத்திரிக்கு செய்யக்கூடிய பொருட்களில் இதெல்லாம் முக்கியமானது. எல்லா பொருட்களும் நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியலை அப்படின்னா கூட இந்த நான் சொன்ன முக்கியமான பொருட்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதோடைய டிஸ்பிளே வந்து நீங்கள் இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பால், தயிர், சர்க்கரை வச்சுருக்கேன். ஸோ சர்க்கரை வந்து நம்ம இல்லங்களில் யூஸ் பண்ணக்கூடிய ஈஸியான பொருள். அதுக்கடுத்து தேன் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். குங்குமம், அம்பிகைக்கு வந்து குங்குமம், மஞ்சள் வந்து அபிஷேகம் சேர்த்துக்கலாம். இங்கே வந்து என்னோடய வீட்டில் சிவனும் பார்வதியும் 2 பேரோடைய ஐடல் ஸ்டாச்சு வந்து நான் வச்சுருக்கேன். அதனால் 2 பேருக்கும் சேர்த்து பண்ணுறேன். நீங்கள் உங்களுடைய வீட்டில் வந்து சிவலிங்கம் தான் வச்சுருக்கீங்க, நந்தியோடு சேர்த்து வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சிவலிங்கத்துக்கு பண்ணலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஈஷாவுடைய உருவம் கொண்ட அந்த ஈஷா சிவன் வந்து நான் இங்கே வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் அரேஞ்ச்மெண்ட்ஸ் நான் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு சங்கு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பூக்கள், பழங்கள், நெய்வேத்தியம்.
இது வந்து டெமோ வீடியோ அப்படின்றதுனால நான் நிறைய நெய்வேத்தியம் பண்ணலை. பட் சிவராத்திரி அன்னைக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பால் பாயாசம், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து நான் கண்டிப்பாக செஞ்சு சிவனுக்கு படைப்பேன். நெய்வேத்தியத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பால், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், தயிர் சாதம், வெண்பொங்கல் அந்த மாதிரி வந்து 4 காலத்துக்கும் ஏற்ற மாதிரி நெய்வேத்தியங்கள்லாம் படைப்பாங்க. உங்களால் எது முடியுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சு ஏதாவது ஒரு காலமாவது வீட்டில் வந்து நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். இந்த அபிஷேக பொடி இல்லை திருமஞ்சனம் பொடி உங்களுக்கு வந்து தேவைப்பட்டது, ரெட் சாண்டில் பவுடர் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ வாட்ஸ்அப்பில் அதோட டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணுறதா இருந்தால் புக் பண்ணிக்கோங்க. அண்டு உங்களுக்கு எந்தெந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளுடைய சேனல் மூலயமா வாங்கிக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் தனித்தனியாக ப்ராடக்ட்ஸோடைய டீட்டெயில்ஸ் போட்டிருக்கேன், அதுலேயும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரீல்ஸில் வந்து மேக்ஸிமம் ப்ராடக்ட்ஸோடைய டீட்டெயில்ஸ் வரும். பட் இந்த மாதிரியான வீடியோஸில் நான் ரொம்ப வந்து ப்ராடக்ட்ஸோடைய டீட்டெயில்ஸ் சொல்கிறதில்ல. பட் mahashivrathriக்கு நீங்கள் அபிஷேக பவுடர் உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ப்ராடக்ட்ஸை வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு அபிஷேகமாக பால் அபிஷேகம் பண்ணியிருக்கோம். பால் அபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி சிவலிங்கமோ இல்லை நீங்கள் வந்து சிவனுடைய ஐடல் வச்சுருந்தீங்கன்னா நல்லா தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு அலம்பிட்டுன்றம்போது இந்த மாதிரி சங்கு வச்சு நான் வந்து முதல்ல தண்ணி விட்டுக்கிறேன். ஸோ அதுக்கு அடுத்து தான் வந்து நாம் அபிஷேக பொருளெல்லாம் வந்து உபயோகப்படுத்தணும். ஸோ அது வந்து சுத்தம் பண்ணுற மாதிரி ரொம்ப ப்ரொசீஜர் வந்து நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லைன்னா நார்மலாக வந்து இந்த மாதிரி தண்ணீர் விட்டு முதல்ல அபிஷேகம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்து வந்து எந்த பொருள்லாம் உங்களுக்கு வேணுமோ 5, 7 ஒற்றைப்படையில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் 7 பொருள் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். 7 பொருள் அபிஷேகம் வந்து இங்கே நான் செஞ்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பால் முடிச்சாச்சு. அதுக்கடுத்து தயிர் வந்து முடிச்சிட்டேன். தயிர் முடித்ததுக்கப்புறம் திரும்ப சங்கில் வந்து நான் கொஞ்சம் தண்ணீர் விட்டுருக்கேன். தீபம் தூபம் ரெண்டுமே வந்து ஒவ்வொரு அபிஷேகம் முடியும் போதும் நீங்கள் காமிக்கணும். ஏன்னா அதுதான் ப்ரொசீஜர். அந்த ஐடல்ஸ்க்கு வந்து நீங்கள் ஒரு பூவாவது வைக்கணும். குங்கும மஞ்சள் வந்து ஒவ்வொரு தடையும் வச்சு தான் வந்து இந்த மாதிரி ஆரத்தி காட்டணும். ஸோ இது வந்து எனக்கு தெரிஞ்ச ப்ரொசீஜர். அண்டு என்னுடைய வீட்டில் வந்து எல்லா ஐடல்ஸ்க்கும் வந்து அபிஷேகம் பண்ணுறச்ச நான் இந்த மாதிரி. ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது அப்டேட்டட் விஷயம் தெரியும், இல்லை நான் ஏதாவது இதில் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருக்கேன், இல்லை வந்து நீங்கள் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இப்போ வந்து என் கையில் வந்து ரெட் சாண்டில் பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
திருமஞ்சனம் பொடி வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ண ஒரு நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பொடியாக வந்து அரைச்ச பொடி தான் வந்து திருமஞ்சன பொடி. கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ அந்த பொடி வந்து நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது. ரெட் சாண்டல் வந்து பியூர் ரெட் சாண்டலை வந்து அரைச்சி அது நல்ல நைஸ் பவுடராக வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பவுடர் வந்து இப்போ மகாசிவராத்திரிக்கு நம்மளுடைய ப்ராடக்ட் லான்ச்சில் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அண்டு ரெட் சாண்டல் பொடி முடித்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து குங்குமம் யூஸ் பண்ணுறேன், மஞ்சளும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இங்கே 7 பொருள் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால மஞ்சள் வந்து சேர்க்கலை. ஏன்னா வந்து பார்வதி வந்து இங்கே இருக்கிறதுனால அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து குங்குமம் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்றதுனால நான் இங்கே வந்து குங்குமமும் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி வந்து அபிஷேகம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி மகாசிவராத்திரிக்கு 4 காலமும் திருவாசகம் அந்த மாதிரி வந்து நிறைய சிவனுக்குரிய பாடல்கள் அதெல்லாம் வந்து படிக்கணும். நமக்கு எதுவுமே தெரியல அப்படின்னா ஓம் நம சிவாயான்னு மனசார வந்து ஒவ்வொரு பூஜையும் செய்யும் போதோ இல்லை வந்து நீங்கள் கோவிலில் உட்காரும் போதோ நம சிவாயா சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய வேண்டுதலை வந்து அவர்கிட்ட வேண்டிக்கலாம். ஸோ இந்த மகாசிவராத்திரியோட சிறப்பு என்ன அப்படின்னு ஷார்ட்டாக வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா, உலகத்தில் இருக்க அனைத்து உயிரினங்களும் சிவனோட போய் சேர்ந்துட்டதாக வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த ஐதீகத்துக்கு பார்வதி வந்து என்ன பண்ணுவாங்களான்னா கேட்டிங்கன்னா, அவங்க வந்து இன்னொரு உலகத்தை வந்து நீங்கள் ஏன் வந்து தயார் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு அவர்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து விரதம் இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து உயிரினங்களுக்கு வந்து ஒரு உலகம் வேணும் அப்படின்ட்டு. அந்த நாட்கள் தான் வந்து சிவராத்திரியாக வந்து கொண்டாடப்படுது. அந்த நாளை வந்து சிவராத்திரியாக கொண்டாடணும், மக்கள் எல்லாம் கொண்டாடி அவங்களுக்கு தேவையான நன்மைகள் வந்து அவங்களுக்கு சேரணும் அப்படின்னு பார்வதி தாயார் வந்து சிவன்கிட்ட வந்து வேண்டி இந்த நாளை வந்து நமக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு ஐதீகம் இருக்குது. நிறைய புக்ஸ்லலாம் வந்து சிவபுராணம்லலாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை வந்து பெரிய சாப்டராக பேசணுன்னா நம்ம பேசலாம். பட் எனக்கு தெரிஞ்ச சின்ன விஷயத்தை வந்து உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பூஜையை வந்து நீங்கள் நைட்டில் தான் சிவராத்திரி அன்னைக்கு பண்ணணும். சப்போஸ் அன்னைக்கு நைட் உங்களுக்கு வந்து சப்போஸ் ஆஃபீஸ் கோயர்ஸாக இருந்தீங்க, இல்லை வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மறுநாள் காலையில் கூட நீங்கள் சிவன் பூஜையை வந்து நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு அபிஷேகம் பண்ணி நீங்கள் வீட்டில் பண்ணிக்கலாம். ஸோ சிவலிங்கத்துக்கு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். படம் வச்சுருந்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி நீங்கள் வந்து பூஜையை வந்து செஞ்சுக்கலாம். இங்கே இப்போ நான் அபிஷேகம் பண்ண இந்த ஐடல்ஸோடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா பழைய வீடியோவில் வந்து இருக்குது, பட் புதுசாக வந்திருக்கவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால.
இங்கே வந்து நான் சொல்கிறேன், இந்த சிவன் பார்வதி வந்து பஞ்சலோகம் கையில் வந்து அவர்கிட்ட வந்து மான் ஒரு பக்கம் இருக்குது. அண்டு சந்திரன் சூரியன் எல்லாம் அவருடைய ஜடையில் இருக்குது. அண்டு ஒரு கையில் பார்த்தீங்கன்னா சங்கு சக்கரம் இருக்கும். இந்த சிவன் ஐடலில் வெயிட் வந்து ஜாஸ்தி. அண்ட் அம்பிகையும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த ரெண்டு ஐடலுமே. இதோடைய இந்த சிலையோடைய டீட்டெயில்ஸ் வந்து ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நான் அபிஷேகமெல்லாம் முடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புடவை அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் போட்டதுக்கப்புறம் தாம்பூலமும் வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து வீட்டில் எந்த மாதிரி சிலைகள் நீங்கள் வச்சுருக்கீங்க, இல்லை சிவலிங்கம் சின்னதாக வச்சுருக்கீங்க, இல்லை படம் தான் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பூக்கள்லாம் வாங்கி நீங்கள் அரேஞ்ச் பண்ணி உங்களுடைய மன திருப்திக்காக எப்படி வேணுமோ நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, அக்கா நான் இதெல்லாம் வாங்கி தான் வச்சு செய்யணுமா அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒன்றும் நெசசிட்டி கிடையாது. உங்களுடைய வசதி எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எந்த பூஜையாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் இந்த பூஜையை முடிச்சிட்டேன். அம்பிகைக்கு வந்து எப்பயுமே வந்து நான் ஈவினிங்கில் லலிதா சஹஸ்ரநாமம் படிப்பேன். ஸோ ஒன்ஸ் இந்த பூஜை சிவனுடைய பூஜை முடித்தாலுமே கூட விநாயகருக்கு ஸ்தோத்திரம் எல்லாமே படித்து முடித்ததுக்கப்புறம் லலிதா சஹஸ்ரநாமம் படிச்சுட்டு நெய்வேத்தியம், தீபதூபம், ஆரத்தி எல்லாமே காமிச்சிட்டு எல்லாருக்காகவும் வந்து நான் ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜையை நான் முடிச்சுக்கிறேன். ஸோ இதை மாதிரி தான் வந்து சிவராத்திரி அன்னைக்கும் வந்து நான் ஒரு கால பூஜை தான் நான் வந்து செய்வேன். மற்றது வந்து அப்படியே பூஜை அறையில் வச்சுட்டு ரெகுலராக டெய்லி நம்ம என்ன பூஜை பண்ணுமோ அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிப்பேன். ஸோ இப்படி ஏன்னா எல்லாருக்குமே டைம் இருக்கும், ஃபோர் டைம்ஸும் பண்ண முடியும் அப்படின்ட்டு நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து கேஷுவலான விளாக்ஸில் பார்க்கக்கூடியது. நம்ம வந்து சொல்லலாம் 4 கால பூஜையும் வந்து நம்ம அட்டன் பண்ணால் நல்லதுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. பட் நம்மளுடைய டைமு, நம்மளுடைய ஒர்க் அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கணும். ஸோ எல்லா டைமும் போய் நம்மளால் கோவிலில் உட்கார முடியாது. உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஒரு கால பூஜைக்கு வந்து நீங்கள் கோவிலில் போயிட்டு அட்டன் பண்ணலாம். ஏன்னா கோவிலில் வந்து அவங்க செய்யும்போது அதோடைய ப்ரொசீஜர், அதோடைய பலன்கள்லாம் வந்து வேறு மாதிரி லெவலில் வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலெல்லாம் வந்து நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். நம்மளுடைய வீட்லேயுமே வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செய்யும்போது குங்குலியம் யூஸ் பண்ணுங்கள், சாம்பிராணி யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுங்கள். நல்ல பூக்கள், அதுக்கப்புறம் வில்வ இலை, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து mahashivratri அன்னைக்கு வந்து யூஸ் பண்ணி பூஜை பண்ணுங்கள். எஃபெக்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் வருஷம் ஃபுல்லாக பண்ண முடியலன்னா கூட வந்து இந்த mahashivratri அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு abishekam பண்ணி ஒரு பூஜையை செஞ்சு பாருங்கள். அந்த டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அதோடைய ரிஃப்ளெக்ஷன் வந்து உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நான் நெய்வேத்தியமாக ட்ரை ஃப்ரூட்ஸு ட்ரை டேட்ஸ் வந்து வச்சுருக்கேன். நெய்வேத்தியம் வச்சாச்சு, தீபம் காமிச்சாச்சு. ஸோ ஓம் நம சிவாய. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இன்ஃபர்மேட்டிவாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து லைக் கொடுங்க. அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மகா சிவராத்திரியை அவங்களும் கொண்டாடட்டும். Thank you very much friends. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரெக்குவயர்மெண்ட் இருக்குது, நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் ரீல்ஸ் நீங்கள் வந்து செக் பண்ணிங்கன்னா எந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து DEEPA'S WOW KITCHENல வந்து பிராஸ் ஐட்டம் கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பெஸ்ட் ப்ரைஸஸில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீடியோஸோடைய ஸ்பெஷலே வந்து இந்த பூஜைகள்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்றது தான். Thank you.